இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. அறிவுரை என்பது வேப்பிலை போலத்தான், பறித்து கொடுப்பது சுலபம், ஆனால் மென்று தின்பது கஷ்டம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்களே. எப்பொழுது உணவை ரசித்து நீங்கள் உண்கிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் பிரச்சனைகள் வரும்போது பதற்றப்படாமல் ஆழ்ந்து யோசிக்கிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் எவரேனும் துன்பத்தில் இருக்கும்போது மனம் வருந்துகிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களோடு மனித நேயத்துடன் நடந்து கொள்கிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் இயற்கையை மனதார ரசித்து ஆனந்தம் அடைகிறீர்களோ, அப்பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் உள்ளிருக்கும் இறையோடு நீங்கள் கை குலுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. உண்மை உள்ளங்களை வேதனைப்படுத்தினால் உனக்கு கடுகளவு நிம்மதியும் கூட கிடைக்காது. உண்மையை நீருக்கடியிலே புதைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அலையாய் வெளியே வந்து தீரும். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்து தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. ஆனால் இது மனிதனுக்கு புரிவதில்லை. பிறர் ரசிக்க வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட உன் மனம் உன்னை ரசிக்க வாழ்வதுதான் மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் தரும். காரணத்தை உருவாக்கி உன்னை வெறுக்கும் உறவுகளை விட காரணங்கள் இல்லாமல் உன்னை நேசிக்கும் உறவுகள் என்றும் சிறப்பானவை. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.